ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கர்ப்பிணி பெண்கள் சாக்லேட் சாப்பிடலாமா கூடாதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சாக்லேட் சாப்பிட்றதுனால குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா, அல்லது கர்ப்பிணிகளுக்கு சாக்லேட் சாப்பிட்றதுனால ஏதாவது பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கர்ப்பிணி பெண்களுக்கு பொதுவாக இனிப்பு மேலே ஆர்வம் இருக்கும். முக்கியமாக இந்த சாக்லேட் பார்த்தா அவங்களுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, சாக்லேட்டில் இருக்கக்கூடிய மெக்னீஷியம் அப்புறம் அயன் சத்து வந்து நம்ம உடம்புல இல்லாமல் இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, கர்ப்ப காலத்தில் நமக்கு அதிகப்படியான ஹார்மோன் மாற்றங்கள் இருக்கும் இல்லையா, இதனால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இனிப்பு மேலே ஆர்வம் அதிகமாக இருக்கும். மூணாவது காரணம் என்னென்னா, குழந்தை வளர வளர அவங்களே வந்து சேட்டை பண்ணி சில உணவுகள் மீது நமக்கு ஆர்வத்தை அதிகப்படுத்துவாங்க. இந்த மூணு காரணங்களால் கர்ப்பிணி பெண்கள் பொதுவாகவே அதிகமான சாக்லேட் சாப்பிட்றத நம்ம பார்க்க முடியும். இப்போ சாக்லேட் சாப்பிட்றது நல்லதா கெட்டதா, எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். கர்ப்பிணி பெண்கள் தினமும் சாக்லேட் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தினசரி தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து அந்த சாக்லேட்லேருந்தே கிடைக்கும். கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த மலச்சிக்கல், செரிமான பிரச்சனையெல்லாம் தடுக்கும். முக்கியமாக வந்து சாக்லேட் சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து மனக்கவலைகள் இல்லாமல், மன அழுத்தம் இல்லாமல், ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட் வந்து அவங்க போக மாட்டாங்க. நல்ல ஒரு ஆக்டிவாக இருப்பாங்க. கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த ஒற்றை தலைவலி பிரச்சனையை தவிர்க்கிறது இந்த சாக்லேட் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இதில் மெக்னீஷியம் அதிகமாக இருக்குது. அதே போல் அயன் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்குது. ஸோ தாராளமாக கர்ப்பிணி பெண்கள் ஒரு 2 பீஸ் ஒரு பீஸ் அளவு சாக்லேட் வந்து சாப்பிட்லாம். இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சாக்லேட்டில் வந்து அதிக அளவு சர்க்கரை இருக்குது. இந்த சர்க்கரை தான் வந்து நமக்கு பிரச்சனையாக அமையும். ஸோ சாக்லேட்டில் பார்த்திங்கன்னா இனிப்பு குறைவாக இருக்கக்கூடிய, அதாவது டார்க் சாக்லேட் நமக்கு கடைகளில் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதில் எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ், தேவையில்லாத அடிட்டிவ்ஸ் எல்லாம் ஆட் பண்ணாமல் ஒரு நல்ல பிராண்டாக வந்து கடைகளில் வந்து பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. டார்க் சாக்லேட்டாக வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா டெய்லியும் வந்து ஒரு சின்ன பீஸ் அளவு சாக்லேட் வந்து நீங்கள் எடுத்து சாப்பிட முடியும். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. நம்ம நார்மலாக கிடைக்கக்கூடிய இனிப்பு அதிகமாக சேர்த்த அந்த சாக்லேட் இருக்கு இல்லையா, இதை நம்ம சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு டிப்ரெஷன் அதிகமாகும். பிபி, சுகர் இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடும். ஸோ சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய சாக்லேட் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நைட்டில் வந்து தூக்கமின்மை ப்ராப்ளம் வரும். இதே வந்து படபடப்பு இருக்கும். ஒரு தேவையில்லாத டிப்ரெஷன் ஸ்டேட் வந்து நமக்கு வரும். நம்ம சாக்லேட்டையும் என்ஜாய் பண்ணணும், சாக்லேட்டில் இருக்கக்கூடிய அந்த நன்மைகளும் நமக்கு கிடைக்கணும். பட் அதில் இருக்கக்கூடிய தீமைகளை முழுக்க முழுக்க நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா பெஸ்ட் ஆப்ஷன் வந்து டார்க் சாக்லேட் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கர்ப்ப காலத்தில் சாக்லேட் தாராளமாக சாப்பிடலாம். நீங்கள் சாப்பிடக்கூடிய சாக்லேட் வந்து டார்க் சாக்லேட்டாக இருக்கணும். சாக்லேட் வாங்கும்போது பிராண்ட் நேம் மட்டும் பார்க்காம கொஞ்சம் அந்த இன்க்ரீடியன்ஸையும் செக் பண்ணிவிட்டு அடிட்டிவ்ஸ் இல்லாமல், தேவையில்லாத ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல், அதிக பர்சன்ட் கோகோ இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. லெஸ் சுகராக இருக்கிற மாதிரி பார்த்து சாக்லேட் வாங்கி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு இனிப்பு சாப்பிடணும்னு விரும்பப்படும் போதும் அல்லது டிப்ரெஸ்டு ஸ்டேட்டில் இருக்கீங்க, ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது, நம்ம வந்து குழந்தை வளர வளர வெயிட் வந்து கூடுற மாதிரி தெரியுது அப்படின்லாம் யோசிப்பீங்க. அந்த மாதிரி டைமில் வந்து கொஞ்சமாக இந்த சாக்லேட் வந்து எடுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். கர்ப்ப காலத்துலேயும் தாராளமாக நீங்கள் சாக்லேட் சாப்பிட்லாம். நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சாக்லேட் சாப்பிட்றதுனால எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸோ குழந்தைக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதிக அளவில் எடுத்துக்காமல் நான் சொன்னது போல் 1-2 பீசஸ் வந்து எடுத்துக்கலாம். நம்ம வேணாம் அப்படின்னாலும் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை வந்து சாக்லேட் இப்போவே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காகவும் நீங்கள் டார்க் சாக்லேட் 1-2 பீசஸ் எடுக்கிறதுல தப்பில்லை. So take care, thank you.